வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் நம்ம முகம் சுருக்கல் உழுகிறதுக்கு, கை காலெல்லாம் சுருங்கிருச்சு, சுருக்கலாக இருக்கும். இந்த கண்ணு புருவத்தில் வந்து கருவளையல் வரும். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல வைத்தியம், சும்மா சிம்பிளான வைத்தியம் நம்ம பாதாம் எண்ணெய் தான். அதை பற்றி இப்போ சொல்ல போகிறேன், பார்க்கலாமா? பாதாம் எண்ணெய், இந்த பாதாம் எண்ணெய் வந்து இது நைட்டில் தான் போடணும். நம்ம கண்ணுக்கிட்ட எல்லாம் கருவளையல் இருக்கும், முகத்தில் சுருக்கம் விழுந்துரும். 40 வயசுக்கு வந்த மேலே வந்தாலே சுருக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் நல்ல முகம் பொலிவாக அழகாக இருக்கிறதுக்கு இதை நைட்டில் என்ன பண்ணணும், நல்லா ரெண்டு கையிலும் ஊற்றி நல்லா முகம் பூரா தேய்ச்சி விட்டுக்கிட்டு, இந்த கண்ணு புருவம் இருக்குது பாருங்க இடையில, இங்கே இந்த கண்ணுக்கிட்ட இந்த பக்கம் நல்லா கை கால் முகம் எல்லாத்தையும் நல்லா போட்டுக்கிட்டு படுத்து நல்லா கம்ம கம்ம கம்மன்னு வாசமாக இருக்கும். நல்லா போட்டு நல்லா அப்படியே மஜாஜ் பண்ணி விட்டுவிடும் முகத்தை போட்டு அது மாதிரி கையிலையும் நல்லா போட்டு தேய்ச்சி, காலுகளெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு, கழுத்தெல்லாம் போட்டு தேய்ச்சிக்கிட்டு படுத்துட்டு காலையில் குளிச்சிட்டிங்கனாக்கா இதை தொடர்ந்து ஒரு 20 நாளைக்கு போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கள், எனக்கும் 65 வயசாச்சு, நானும் அதெல்லாம் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, கையெல்லாம் சுருக்கமாக இருக்குது, மூஞ்சில சுருக்கமாக இருக்குது. அது மாதிரிக்கே நீங்களும் நல்லா அழகாக இருக்கணும், பொலிவாக இருக்கும் முகம், கை காலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இது மாதிரி சரங்கு கிரங்கு, இந்த சொறி சரங்கு இதெல்லாம் வராது. இதை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஒரு நாட்டு வைத்தியம். இது சிம்பிளான வைத்தியம் தான். நம்ம வீட்டிலே பாதம் என்ன வச்சுருக்குறோம், அதனால் இதை போட்டுக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.